தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
ஜித்தா மேயரால்டி அழுகிய இறைச்சி கடத்தலை முறியடித்து சீரற்ற இறைச்சி கூடங்களை அகற்றியது. சவுதி அரேபியா தொன்னூற்று ஒன்பது நாடுகளில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு திட்டங்கள் மூலம் தேவைப்படுபவர்களுக்கு மனிதாபிமான ஆதரவை வழங்குகிறது. ஆயிரத்து எழுநூற்று ஏழு சவுதி பெண்கள் வேலைவாய்ப்பு சந்தையில் முக்கிய பதவிகளை வகிக்கின்றனர். சவுதி அரேபியா மூன்று பருவ கல்வியாண்டை தொடரும் ஜூன் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எட்டு வார கோடை விடுமுறையை ஒதுக்க உள்ளது. இரண்டு புனித மசூதிகளில் வெள்ளிக்கிழமை பிரார்த்தனை நேரம் கோடை முடியும் வரை பதினைந்து நிமிடங்களாக குறைக்கப்பட்டது.
விரிவான செய்திகள்.
ஈதுல் அத்ஹா விடுமுறையின் போது ஐந்து எல்லை சோதனைச் சாவடிகளில் ஆயிரத்தி இருநூற்று நாற்பத்தி மூன்று பலியிடப்பட்ட விலங்குகளின் அழுகிய இறைச்சி கடத்தலை ஜித்தா கவர்னரேட் மேயரால்டி முறியடித்து குளிரூட்டப்பட்ட சேமிப்பு வசதிகள் இல்லாத நூற்று ஒன்பது வாகனங்களை பறிமுதல் செய்தது. மேயரால்டி உள்ளூர் நகராட்சிகள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் இணைந்து சோதனைச் சாவடிகளிலிருந்து ஆயிரத்தி இருநூற்று இருபத்தி ஐந்து அறுக்கப்பட்ட விலங்குகளை மனித நுகர்வுக்காக அழித்து வெற்றிகரமாக பறிமுதல் செய்தனர். நானூற்று ஒன்பது சட்டவிரோத கால்நடை அடைப்புகளையும் ஐநூற்று இருபத்தி ஏழு சீரற்ற இறைச்சி கூடங்களையும் அகற்றிய மேயரால்டி அங்கீகரிக்கப்படாத இடங்களில் செம்மரங்களை விற்பனை செய்த ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று நான்கு வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுத்ததாக குறிப்பிட்டது. சவுதி அரேபியாவின் கிங் சல்மான் மனிதாபிமான உதவி மற்றும் நிவாரண மையம் உலகளாவிய நெருக்கடிகளை ஆராய்ந்து தொன்னூற்று ஒன்பது நாடுகளில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு திட்டங்களுடன் தேவைப்படுபவர்களுக்கு உதவி மற்றும் ஆதரவை வழங்குகிறது. உலக அகதிகள் தினத்தில் எடுத்துக்காட்டப்பட்ட மனிதாபிமான உதவிக்கான சவுதி அரேபியாவின் அர்ப்பணிப்பு இஸ்லாமிய போதனைகள் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களால் கட்டாயப்படுத்தப்பட்ட உலகெங்கிலும் உள்ள அகதிகளுக்கான அதன் அசைக்க முடியாத ஆதரவின் ஒரு சான்றாகும். சிரியா, பாலஸ்தீனம், மியான்மர் மற்றும் ஏமன் ஆகிய நாடுகள் உணவு பாதுகாப்பு, விவசாயம், பாதுகாப்பு, சுகாதாரம், தங்குமிடம், ஆரம்பகால மீட்பு மற்றும் கல்வி போன்ற துறைகளில் பலனடைவதோடு டாலர் ஒன்று புள்ளி ஒன்று எட்டு இரண்டு பில்லியன் மதிப்பிலான நானூற்று இருபத்தி நான்கு மனிதாபிமான திட்டங்களின் மூலம் உலக அகதிகள் மற்றும் இடம்பெயர்ந்த மக்களுக்கு ஆதரவளித்துள்ளது. கே எஸ் ரிலீஃப் சவுதி அரேபியாவில் இடம்பெயர்ந்த மக்களை டாலர் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது பில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள முன்னூற்று நான்கு திட்டங்களின் மூலம் ஆதரிக்கிறது. மக்கள் தொகையில் ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் ஏமன், சிரியா மற்றும் மியான்மரிலிருந்து அகதிகளாக உள்ளனர். சவுதி அரேபியா இலவச மருத்துவம், கல்வி மற்றும் ஒருங்கிணைப்பு வாய்ப்புகளை வழங்குகிறது.
சவுதி தொழிலாளர் சந்தையில் மொத்த பெண்களின் எண்ணிக்கை ஆயிரத்து எழுநூற்று ஏழை எட்டியுள்ளது. விஷன் இரண்டாயிரத்து முப்பதின் கீழ் பெண் பணியாளர்களுக்கான தலைமை பயிற்சி மற்றும் வழிகாட்டுதல் முயற்சியின் காரணமாக இந்த எண்ணிக்கை ஆயிரம் பெண்கள் முக்கிய பதவிகளில் இருக்க வேண்டும் என்ற இலக்கை விட அதிகமாக உள்ளது. மனித வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் முன்னூற்று இருபது பயனாளிகளை இலக்காக கொண்ட முன்னூற்று பத்து பயனாளிகளை எட்டியது. சவுதி பெண்களின் தொழிலாளர் சந்தை பங்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் கணிசமாக அதிகரித்து இரண்டாயிரத்து பதினேழில் இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு சதவீதத்திலிருந்து முப்பத்து நான்கு சதவீதத்தை அடைந்து சாதனை அளவை எட்டியது. பொருளாதார பங்கேற்பு முப்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து சதவீதமாக இருமடங்கானது. நடுத்தர மற்றும் மூத்த நிர்வாக பதவிகளில் உள்ள பெண்களின் சதவிகிதம் நாற்பத்தி மூன்று புள்ளி எட்டு சதவீதத்தை எட்டியது. உசூல் போக்குவரத்து ஆதரவு திட்டத்திலிருந்து இரண்டு லட்சத்து முப்பத்து நான்காயிரம் சவுதி பெண்கள் பயனடைந்துள்ளதாகவும், தொழில்சார் வழிகாட்டல் முயற்சிகளால் ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் பேர் பயனடைந்துள்ளதாகவும், இணையான பயிற்சி திட்டமானது நூறு சதவீதம் நிறைவு விகிதத்துடன் பதினைந்தாயிரம் பெண் பயிற்சியாளர்களை எட்டியுள்ளது என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. திறன் முடுக்கி திட்டத்தில் நாற்பத்தி ஒன்பது பயிற்சி திட்டங்களில் பதினாறாயிரத்திற்கும் மேற்பட்ட பயிற்சியாளர்கள் பங்கேற்று தொழிலாளர் சந்தைக்கு தயாராகி வருகின்றனர். சுற்றுலா, சில்லறை விற்பனை, உற்பத்தி, சுகாதாரம் மற்றும் எரிசக்தி போன்ற உயர்திறன் வாய்ந்த துறைகளில் இந்த திட்டம் கவனம் செலுத்துகிறது. இது சவுதி ஊழியர்களின் செயல்திறனை அதிகரிக்கவும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பயனளிக்கும் நோக்கத்தையும் கொண்டுள்ளது. பொதுக்கல்வி, உயர்கல்வி, தொழில்நுட்பம் மற்றும் தொழிற்பயிற்சி ஆகியவற்றுக்கான ஐந்தாண்டு கல்வி காலண்டருக்கு சவுதி அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது என்று சவுதி பத்திரிகை நிறுவனம் தெரிவித்துள்ளது. சவுதியின் கல்வி அமைச்சகம் எதிர்வரும் கல்வியாண்டுக்கான கல்வி நாட்காட்டியை வெளியிட்டுள்ளது. முப்பருவ கல்வியாண்டு முறையை அனுமதித்து மீதமுள்ள நான்கு ஆண்டுகளுக்கு மிகவும் பொருத்தமான முறையை நிர்ணயித்துள்ளது. வரும் கல்வியாண்டில் கோடை விடுமுறைக்கு எட்டு வாரங்கள் ஒதுக்கப்படும். முதல் பருவம் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு அன்றும், இரண்டாவது நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், மூன்றாவது பருவம் மார்ச் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கி ஜூன் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முடிவடையும். வரவிருக்கும் கல்வியாண்டில் தேசிய தினம், நீண்டவார இறுதி நாட்கள் மற்றும் ஈதுல் ஃபித்ர் உள்ளிட்ட பல்வேறு விடுமுறைகள் இடம்பெறும். ஐந்து கல்வியாண்டுகளுக்கு அங்கீகரிக்கப்பட்ட காலக்கெடுவை பேணுவதன் மூலம் கல்வி அமைச்சகம் பல்வேறு நிறுவனங்களை தங்கள் கல்வி காலண்டரை உருவாக்க அனுமதிக்கிறது. சவுதி அரேபியா அதிகரித்து வரும் வெப்பநிலைக்கு மத்தியில் வழிபாட்டாளர்களின் சுமையை குறைக்க சவுதி அதிகாரிகள் இரண்டு புனித மசூதிகளில் வெள்ளிக்கிழமை பிரார்த்தனை நேரத்தை ஜூன் இருபத்தி ஒன்று முதல் கோடை இறுதி வரை பதினைந்து நிமிடங்களாக குறைத்துள்ளனர். மேலும் பிரார்த்தனைக்கான முதல் அழைப்பை பத்து நிமிடங்கள் தாமதப்படுத்தியுள்ளனர். புனித நகரங்களான மக்கா மற்றும் மதீனாவில் தற்போது காணப்படும் கடுமையான கூட்ட நெரிசல் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வெப்பநிலை உச்சத்தை எட்டும் நேரங்களில் பல வழிபாட்டாளர்கள், குறிப்பாக நோயாளிகள் மற்றும் வயதான பயணிகளுக்கு வெப்ப அழுத்தம் மற்றும் அதனால் ஏற்படும் சோர்வு ஆகியவற்றிலிருந்து அவர்களை பாதுகாக்க சடங்குகளின் செயல்திறன் தேவைப்படுகிறது.
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு எட்டு, ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஒன்று புள்ளி நான்கு இரண்டு, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ஐந்து, அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று ஐந்து புள்ளி மூன்று ஒன்று, ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்தி ஆறு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி எட்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஐந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்து மூன்றாயிரத்து எண்பதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்து அளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.